Tnpsc க்கு group 1, group 2, group 4ல் important lesson plus SI பிசிக்கான important lesson ஒன்று பார்க்க போகிறோம். 8th புக்கில் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அந்த லெசனோட ஷார்ட் Notes வச்சு நம்ம அந்த லெசன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பிளாசி போர். பிளாசி போர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் மொத மொத இந்தியாவில் செஞ்ச போர் அப்படிங்கிறது இந்த பிளாசி போர் தான். பிளாசி அப்படின்ற இடத்துல நடந்துச்சு 1757. அதுக்கு பின்னாடி நடந்த வரலாற்று நிகழ்வுகளை பார்ப்போம். இந்த வங்காள நவாப் அப்படின்றவர் யார் அப்படின்னா அலிவர்திகான் இறக்குறாரு, இருந்திருக்காரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய பேரனான சிராஜ் உத் தௌலா அப்படிங்கிறவர் வங்காளத்தோட நவாப்பா வந்து பொறுப்பேற்றுக்கிறாரு. எப்படி பிரச்சனை வருது அப்படின்னா, அலிவர்திகானுக்கு ரெண்டு பசங்க. ஒருத்தர் வந்து யாரு அப்படின்னா நம்ம சிராஜ் உத்தௌலாவோட தந்தை இருப்பாங்க. அவங்க இறந்தனால அலிவர்திகான் டைரக்டாவே வந்து வங்காள நவாப் ஆயிடுறாரு. அவருடைய சித்தப்பா மீர் ஜாபர் அப்படிங்கிறவர் இருக்காரு. தனக்கு பதவி வராதனால என்ன பண்றாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்கள் கூட போயிட்டு ஹெல்ப் கேட்டு இவருக்கு எதிராக போர் தொடுக்கலாம் அப்படின்ற பிளான்ல இருக்காரு. இதுல வங்காளத்தோட ஜெகத் சேத்துக்களும் சேர்ந்துக்கிறாங்க. இந்த வங்காளத்தோட ஜெகத் சேத்துக்கள் யாரு அப்படின்னா, ஜெகத் சேத்து அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்கள தான் நம்ம வந்து ஜெகத் சேத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இவங்க ரெண்டு கூட்டணியும் சேர்ந்து வங்காள நவாப்பான சிராஜ் உத்தௌலாவை எதிர்க்கிறாங்க. சிராஜ் உத்தௌலா என்ன பண்றாரு அப்படின்னா இந்த பிளான் தெரிஞ்சுக்கிட்டு ஆங்கில குடியேற்ற பகுதிகள், வங்காளத்துல இருக்கக்கூடிய ஆங்கில குடியேற்ற பகுதிகளை கைப்பற்றுறாரு. கல்கத்தா, காசிம் பஜார், அப்புறமேட்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வில்லியம் கோட்டை, இது எல்லாத்தையும் கைப்பற்றுறாரு. ஃபர்ஸ்ட் அவருக்கு வெற்றி கிடைச்சாலுமே பின்னால அவர் தோல்வி அடைகிறாரு. 1757 பிப்ரவரி 9ஆம் தேதி அலிநகர் உடன்படிக்கை போட்டுக்கிறாங்க. யாரு யாரோ அப்படின்னா சிராஜ் உத்தௌலாவும் ஆங்கிலேயர்களும் போட்டுக்கிறாங்க. அதன்படி என்ன பண்றாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்களுக்கு வணிகத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வராம அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்கறாங்க. இவர் பாட்டுக்கு தன்னோட ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிட்டு அவருடைய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இதுல எப்படி பிரச்சனை வருதுன்னு பாத்தீங்கன்னா 1757 மார்ச் ஒரு மாதம் கூட இல்லாம ஆங்கிலேயர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா பிரெஞ்சு குடியேற்ற பகுதியான சந்திரநாகூரை தாக்குறாங்க. சந்திரநாகூர் அப்படிங்கிறது சிராஜ் உத்தௌலால ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு பகுதி தான். அதை கைப்பற்றினால நம்ம சிராஜ் உத்தௌலா என்ன பண்றாரு அப்படின்னா பிரெஞ்சுக்காரங்க கூட சேர்ந்துட்டு ஆங்கிலேயர்களை எதிர்க்கிறாங்க. இப்போ இந்த போர்ல யாரு ஜெயிக்கிறாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்கள் தான் ஜெயிக்கிறாங்க. இந்த ஆங்கிலேய போர், இந்த போர் தான் வந்து முதல் முதல்ல ஆங்கிலேயர்கள் இந்திய மண்ணில் ஒரு அதிகாரம் பெறுவதற்கான முதல் போர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து இந்த போருக்கு அப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா வங்காளம், பீகார், ஒடிசா இந்த பகுதிகளில் ஆங்கிலேயர்களுக்கு தடையில்லா வணிக உரிமை கிடைக்குது. அது இல்லாம 24 பர்கானா அப்படின்ற பகுதியை வங்காளத்துல இருக்கக்கூடிய அந்த பகுதியை ஆங்கிலேயர்களுக்கு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் அவர் தான் சிராஜ் உத்தௌலாவை தூக்கிட்டு ஆங்கிலேயர்கள் யாரை வங்காள நவாப்பா நியமிக்கிறாங்க அப்படின்னா மீர் ஜாபரை நியமிக்கிறாங்க. பக்சார் போர் எப்படி வருது? அடுத்த வார் வந்து பக்சார் போர். இது எப்படி வருது அப்படின்னா மீர் ஜாபரை வந்து ஆங்கிலேயர்கள் சொல்றதை கேட்டுட்டு இருக்க வரைக்கும் மீர் ஜாபரை வந்து வங்காள நவாப்பாவே வச்சிருக்காங்க. இவர் சொல்ற ஆங்கிலேயர்கள் சொல்றதை கேட்காதனால மீர் ஜாபரை ஆங்கிலேயர்களே பதவி விட்டு தூக்கிடுறாங்க. இங்க யார் இருப்பாங்கன்னா ராபர்ட் கிளைவ் வந்து பதவி விட்டு தூக்கிட்டு மீர் அவங்களோட குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் மீர் காசிம். அவரை வந்து என்ன பண்றாங்கன்னா வங்காள நவாப்பா வந்து நியமிக்கிறாங்க. இப்ப மீர் காசிம் வந்து வங்காள நவாப்பா நியமிச்சனால கிஃப்ட் கொடுக்கணும் இல்லையா, ஒரு பரிசா என்ன பண்றாரு அப்படின்னா ஆங்கிலேயர்களுக்கு புர்துவான், மிட்னாப்பூர், சிட்டகான் இந்த 3 பகுதிகளும் ஆங்கிலேயர்களுக்கு வணிக உரிமைக்கு கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அப்படியே போயிட்டு ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருக்கு. அது இல்லாம இந்த மீர் காசிம் தான் என்ன பண்றாங்க அப்படின்னா வங்காள தலைநகரை மூர்ஷிதாபாத்ல இருந்து மாங்கீருக்கு மாத்திருப்பாரு. தலைநகர் மாற்றம் யார் அப்படின்னா மீர் காசிம். எங்க இருந்து எங்க அப்படின்னா முன்னாடி மூர்ஷிதாபாத்ல இருந்த தலைநகரத்தை எங்க மாத்திருப்பாங்கன்னா மாங்கீருக்கு மாத்திருப்பாங்க. இப்ப பிரச்சனை எப்படி வருது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தஸ்தக் அப்படிங்கிறது ஒரு சுங்க வரி. இந்த கட்டணத்தை ஆங்கிலேயர்கள் தவறா பயன்படுத்துறதுனால ஆங்கிலேயர் மீது வந்து மீர் காசிம்க்கு ஒரு கோபம் வருது. அதனால ஆங்கிலேய படையை இவர் என்ன பண்றாரு அப்படின்னா எதிர்க்க போறாரு. ஆனா ஆங்கிலேய படைகள் வந்து இவருடைய படையை விட வலிமையா இருந்தனால இவர் என்ன பண்றாரு அப்படின்னா போர்ல பாதியிலேயே தப்பித்து அயோத்தி மன்னர் கிட்ட அடைக்கலம் வாங்குறாங்க. அயோத்தி மன்னர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சுஜா உத்தௌலா. இந்த சுஜா உத்தௌலாவும் மீர் காசிம் அப்புறம் இரண்டாம் ஷா ஆலம் இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு மூவர் கூட்டணியை உருவாக்கி ஆங்கிலேயர்களை வலுவா எதிர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி பக்சார் அப்படின்ற இடத்துல போர் பண்றாங்க. இந்த ஆங்கிலேய படையை அப்ப வந்து வழி நடத்துனது யாரு அப்படின்னா ஹெக்டர் மன்ரோ அப்படிங்கிறவர் வழி நடத்துறாரு. இந்த பக்கம் இந்திய படைகள்னு பாத்தீங்க அப்படின்னா அயோத்தி மன்னரோட சுஜா உத்தௌலா, வங்காள நவாப்பான மீர் காசிம், அப்புறம் இரண்டாம் ஷா ஆலம் இவங்க 3 பேரும் சேர்ந்து எதிர்த்தாலும் ஹெக்டர் மன்ரோனால இவங்க தோற்கடிக்கப்படுறாங்க. இப்ப இந்த போர் முடிவுக்கு வந்தனால வங்காளம் இனிமே என்ன ஆயிடும் அப்படின்னா எந்த நவாபுமே இருக்க மாட்டாங்க. துணை சுபேதாரர்கள் மூலமா நியமனம் பண்ண போறாங்க. இதுதான் ஆங்கிலேய ஆட்சி வந்து இந்தியாவுக்குள்ள முதல் முதல்ல ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றின ஒரு போர் பக்சார் போர். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடக போர்கள். இப்போ நார்த் இந்தியாவில் வங்காளத்தை ஃபுல்லாகவே நம்ம ஆங்கிலேயர்கள் ஆக்குப்பை பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு எப்படி வராங்க, நம்மளை சுற்றி இருக்க பகுதிகளை எப்படி உள்ளுக்கு வராங்க அப்படின்னா கர்நாடக போர்கள் மூலமா. இந்த கர்நாடக போர்கள் எப்படி ஏற்படுது அப்படின்னா ஐரோப்பால ஆஸ்திரிய வாரிசுரிமை போரோட தாக்கம் தான் இங்க இருக்கக்கூடிய கர்நாடக போர்கள். அங்க பிரிட்டனும் பிரெஞ்சும் வந்து எதிரெதிர் அணியில இருப்பாங்க. அந்த அணியோட தாக்கம் தான் இங்கேயும் நடக்கும். முதல் கர்நாடக போர் வந்து 1746ல இருந்து 48 வரைக்கும், இரண்டாம் கர்நாடக போர் 1749ல இருந்து 54 வரைக்கும், மூன்றாம் கர்நாடக போர் 1756ல இருந்து 1763 வரைக்கும். முதல் கர்நாடக போரோட முதல் தாக்கமே என்னன்னா ஐரோப்பாவில் ஏற்பட்ட ஆஸ்திரிய வாரிசுரிமை போர் தான். இதுல வந்து பிரிட்டனும் பிரான்சும் என்ன இருக்கும் அப்படின்னா எதிரெதிர் அணியில இருப்பாங்க.
இதன்படி இங்க நடக்கிற போர்னு பார்த்தீங்கன்னா அடையாறு போர். எப்போ நடக்கும்னா 1746ல சாந்தோம் அப்படின்ற பகுதிக்காக நடக்கும். யார் அப்படின்னா அன்வாருதீனுக்கும் பிரெஞ்சு படைக்கும் எதிராக நடக்கும். இப்போ அன்வாருதீனுக்கு யார் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்கள் அவங்களாவே உதவி பண்ணுவாங்க. அந்த படை வந்து ஆங்கிலேயர்கள் மாபூஸ் கான் அப்படிங்கிறவரோட தலைமையில ஒரு படையை அனுப்பி அன்வாருதீனுக்கு உதவி பண்ணுவாங்க. ஆனா இதுல யார் ஜெயிப்பாங்க அப்படின்னா பிரெஞ்சு படையை வழிநடத்தின கேப்டன் பாரடைஸ் வந்து வின் பண்ணிடுவாங்க. இந்த போர், இந்த வந்து அடையாறுல நடந்த ஃபர்ஸ்ட் போர் தான் வந்து பிரெஞ்சுக்காரங்க இந்தியாக்குள்ள வந்து ஒரு குடியேற்றத்தை உருவாக்கினாலும் ஒரு ஆட்சி அதிகாரத்தை பெற்ற முதல் போர்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அங்க நடந்துட்டு இருந்த ஐரோப்பிய வாரிசுரிமை போர் வந்து முடிவுக்கு வந்துருது. எதன்படி அப்படின்னா ஐலா சப்பேல் உடன்படிக்கையின்படி முடிவுக்கு வந்தனால இங்கேயும் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா சமாதானமா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடன்படிக்கையை வச்சு போருக்கு முன்னாடி இருந்த பகுதிகளை அவங்கவுங்க திரும்பி வாங்கிட்டு அவங்கவுங்கள ஆட்சி அமைக்க போயிட்டாங்க. அடுத்து இரண்டாம் கர்நாடக போர் 1749ல இருந்து 1754 வரைக்கும். இந்த இரண்டாம் கர்நாடக போருக்கு ஒரு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வாரிசுரிமை தான். எந்தெந்த இடத்துல அப்படின்னா ஹைதராபாத்லையும் கர்நாடகாலையும். கர்நாடகா நவாப் பதவிக்கு அன்வாருதீனும் சந்தா சாஹிப்பும் போட்டி போடுறாங்க. ஹைதராபாத் நிஜாம் பதவிக்கு முசாஃபர் ஜங்கும் நசீர் ஜங்கும் போட்டி போடுறாங்க. இங்க அன்வாருதீனுக்கு வந்து ஆங்கிலேய படை சப்போர்ட் பண்ணுது, சந்தா சாஹிப்க்கு பிரெஞ்சு படை சப்போர்ட் பண்ணுது. அதே அங்க நிஜாம் பதவிக்கு பார்த்தோம் அப்படின்னா முசாஃபர் ஜங்குக்கு பிரெஞ்சு படையும் நசீர் ஜங்க்கு ஆங்கிலேய படையும் சப்போர்ட் பண்றாங்க. இப்ப இந்த வார் நடக்கும்போது ஆம்பூர் அப்படின்ற இடத்துல தான் இந்த போர் நடக்குது. எப்போ? 1749 ஆகஸ்ட்ல நடக்குது. பிரெஞ்சுல இருந்து யார் வராங்க, படையை வழி நடத்துறவங்க யாருன்னா டியூப்ளே. அப்புறம் சந்தா சாஹிப்பும் முசாஃபர் ஜங்கும் சேர்ந்து யாரை எதிர்க்கிறாங்க அப்படின்னா அன்வாருதீனா இருக்கு, அன்வாருதீனை எதிர்க்கிறாங்க. அன்வாருதீன் வந்து அந்த போர்க்களத்துல கொலை செய்யப்படுறாரு. அவருடைய மகனான முகமது அலி எங்க போயிடுறாங்கன்னா திருச்சிக்கு தப்பி ஓடுறாங்க. போர் முடிவுக்கு வந்ததுனால சந்தா சாஹிப்பை கர்நாடகா நவாப்பா யாரு டியூப்ளே வந்து நியமனம் பண்றாரு. இதனால உங்களுக்கு பரிசு கொடுக்குறாரு. யார் அப்படின்னா சந்தா சாஹிப். டியூப்ளேக்கு என்ன கொடுத்தாரு அப்படின்னா பிரெஞ்சு சார்ந்து வந்து 80 புதுச்சேரியை சார்ந்த 80 பகுதிகளை பிரெஞ்சு ஆளுநரான டியூப்ளேக்கு கொடுக்குறாங்க. அது இல்லாம முசாஃபர் ஜங் இருக்காங்க இல்லையா, அவங்கள ஹைதராபாத் நிஜாமா வந்து இவர் டியூப்ளே நியமனம் பண்றாரு. அவரு இவரை விட ஒரு பெரிய கிஃப்ட் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு அப்படின்னா வடசர்க்கு, அதாவது கிருஷ்ணாவோட தென்பகுதி இருக்கு இல்லையா, அதற்கு டியூப்ளேவை ஆளுநரா நியமனம் பண்ணிடுறாரு. இந்த முசாஃபர் ஜங் சிறிது நாள்லயே ஹைதராபாத் மக்களால படுகொலை செய்யப்படுறாங்க. படுகொலை செய்யப்பட்டோடனே சலபத் ஜங்க பிரெஞ்சுக்காரர்கள் தான் வந்து நவாப் நிஜாமா நியமிப்பாங்க. இந்த ஜலபத் ஜங் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நசீர் ஜங்கோட சகோதரர். இந்த நசீர் ஜங் எப்போ வருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நசீர் ஜங் வந்து நம்ம முசாஃபர் ஜங்குக்கு ஒரு ஆப்போனன்ட் டீம்ல இருந்தவர். அப்ப ஆங்கிலேயர்கள் அங்க ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. ஆனா இங்க அந்த நசீர் ஜங்கோட சகோதரரான ஜலபத் சங்குக்கு யார் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பிரெஞ்சு படைத்தளபதியான புஸ்லி உதவி பண்ணியிருக்காங்க. இவர் வந்து இவரோட உதவினாலே நிஜாமானாலே இவருக்கு பரிசு கொடுக்குறாரு. என்ன பரிசு அப்படின்னா குண்டூர் மாவட்டம் தவிர வட சர்க்கார் முழுவதுமே யாருக்கு கொடுத்துட்றாங்க அப்படின்னா இந்த புஸ்லியோட நியமனத்துக்கு கொடுத்துட்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆற்காடு போர். இது எப்படி வருது அப்படின்னா அங்க முகமது அலி நம்ம பார்த்தோம் இல்லையா, அவர் என்ன பண்ணுவாரு, அன்வாருதீன் அந்த போர்ல கொன்னோடனே இவர் தப்பி திருச்சிக்கு வந்துடுவாரு. டியூப்ளே என்ன பண்றாருன்னா டியூப்ளேவும் சந்தா சாஹிப்பும் வாரிசுரிமை போர் திரும்பவும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக திருச்சியை நோக்கி ஒரு படையெடுப்பை மேற்கொள்றாங்க. அந்த மேற்கொள்ளும் போது முகமது அலிக்கு வந்து அப்ப வந்து ராபர்ட் கிளைவ் அப்ப வந்து ஆங்கிலேய ஆளுநராக இருந்த சாண்டர்சனுக்கு இதை பத்தின கடிதம் எழுதுறாரு. சாண்டர்சன் என்ன சொல்றாருன்னா, இதற்கு முன்னாடி போர்ல வந்து நம்ம தோத்துட்டோம், இந்த போர்ல வந்து நம்ம கண்டிப்பா வந்து வெற்றி பெறணும், அதுக்கேற்ற மாதிரி வலிமையான ஒரு படையை உருவாக்கி நீங்க போர் தொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆங்கிலேய படை கிளைவுக்கு அனுமதி கிடைச்சோடனே ஆங்கிலேய படையை நோக்கி திருச்சிக்கு நோக்கி நகர்த்துறாங்க. ஸ்ட்ரிங்கர் லாரன்ஸ் தலைமையிலான ஆங்கில படை வந்து என்ன பண்ணுதுன்னா டியூப்ளே தலைமை பிளஸ் சந்தா சாஹிப் தலைமையிலான பிரெஞ்சு மற்றும் நம்ம ஹைதராபாத் கர்நாடக படையும் சேர்த்து தோக்கடிச்சிடுறாங்க. தோக்கடிச்சு யார் இப்ப ஜெயிக்கிறாங்க அப்படின்னா ஸ்ட்ரிங்கர் லாரன்ஸ் அப்படிங்கிற ஆங்கிலேய படைத்தளபதி தலைமையிலான படை வந்து ஜெயிச்சிருச்சு. இப்போ என்னது பிரெஞ்சு பின்வாங்கிடுவாங்க. அதனால டியூப்ளேவை என்ன பண்ணிடுது அப்படின்னா பிரான்ஸ் நிர்வாகம் அவங்க நாட்டுக்கு அனுப்பிடுது. அவங்க நாட்டுக்கு அனுப்புனது மட்டும் இல்லாம இங்க ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முகமது அலி யார், இந்த முகமது அலி யார் அப்படின்னா அன்வாருதீனோட பையன், இவரை ஆற்காட்டு நவாப்பா நியமனம் பண்றாங்க. இப்ப பாண்டிச்சேரி உடன்படிக்கை, இந்த வாரம் இனிமே வந்து போர் பண்ணக்கூடாதுன்றதுக்காக பாண்டிச்சேரி உடன்படிக்கை நடத்துறாங்க 1755ல. இந்த பாண்டிச்சேரி உடன்படிக்கை டியூப்ளே அங்க போனனால இங்க யார் வராங்கன்னா டியூப்ளேக்கு பதிலாக புதிய ஆளுநரா கோதேயுவை இது பிரெஞ்சு நிர்வாகம் அனுப்பி வைக்குது பாண்டிச்சேரிக்கு. இவங்க போருக்கு முன்னர் இந்த பிரெஞ்சு பாண்டிச்சேரி உடன்படிக்கை பிரெஞ்சுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் நடக்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா போருக்கு முன்னாடி இருந்த பகுதிகளை அவங்கவுங்க திரும்ப ஒப்படைச்சுக்கலாம், சமாதானமா போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து மூன்றாம் கர்நாடக போர் 1756ல இருந்து 1763. இதற்கான காரணம் என்னன்னா அங்க ஐரோப்பால நடந்த ஏழாண்டு போர் தான், அதோட தாக்கம் தான் இந்த மூன்றாவது கர்நாடக போர். பிரெஞ்சு நிர்வாகத்துல கவுண்டி லாலே அப்படிங்கிற ஒரு தலைமையிலான ஒரு படை வந்து கடலூர் மாவட்டத்தில் இருக்க செயின்ட் டேவிட் கோட்டையை வந்து கைப்பற்றிடுறாங்க. இப்போ அதோட கவுண்டி லாலே என்ன பண்றாரு அப்படின்னா செயின்ட் டேவிட் கோட்டையை கைப்பற்றினால அவர் என்ன நினைக்கிறாருன்னா நம்ம ஹைதராபாத்ல இருக்க புஸ்லியை கூப்பிட்டோம் அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய தமிழக பகுதிகளை நம்ம பிடிச்சோம் அப்படின்னா மேற்கு வங்கம், ஹைதராபாத் இந்த இடங்கள்ல வந்து எப்படி ஆங்கிலேய நிர்வாகம் வலிமையா இருக்கோ அதே மாதிரி நம்ம தமிழக பகுதிகளில் வலிமையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் போடுறாங்க. அதனால ஹைதராபாத்ல இருந்து புஸ்லியை வந்து கவுண்டி லாலி என் கூட வந்து இணைஞ்சு போரிடுங்க அப்படின்னு கூப்பிட்டனால ஹைதராபாத்ல இருந்து யார் வந்தாரா அப்படின்னா புஸ்லி வந்து கடலூர் நோக்கி வந்துட்டு இருக்கும்போது அங்க பிரெஞ்சு படை எதுவுமே இல்லாதனால ஹைதராபாத்தை என்ன பண்றாங்க அப்படின்னா ராபர்ட் கிளைவ் வந்து ஒரு சமயோதிதமா செயல்பட்டு ஹைதராபாத்ல பாத்க்கு வந்து யார் அனுப்புறாங்க அப்படின்னா இவரோட கர்னல் போர்டை வந்து அனுப்புறாங்க. ஆங்கிலேய படையிலேருந்து யார் வருவாங்கன்னா கர்னல் போர்டு அப்படிங்கிறவர் வருவார். கர்னல் போர்டு வந்து ஹைதராபாத் முழுவதையுமே கைப்பற்றிடுவார். அடுத்து வந்தவாசி போர். இந்த வந்தவாசி போர் எப்போ நடக்கும்னா 1760 நடக்கும். 1760 ஜனவரி 22. யாருடைய தலைமையில் அப்படின்னா ஜெனரல் அயர்கூட் தலைமையில் பிளஸ் வந்து வெர்சஸ் யாருக்குன்னா லாலி, கவுண்டி லாலி புஸ்லி பார்த்தோம் இல்லையா, அவங்களுக்கு நடக்கும். இந்த ஜெனரல் அயர்கூட் தலைமையிலான ஆங்கிலேய அணி தான் மறுபடியும் வெற்றி பெறும். இது வந்து இந்த ஐரோப்பா ஏழாண்டு போர் வந்து பாரிஸ் உடன்படிக்கையின்படி முடிவுக்கு வந்ததா, அதன் தாக்கம் இங்க வந்து 1763 அந்த பாரிஸ் உடன்படிக்கையின்படி ஒரு முடிவெடுத்திருப்பாங்க. என்ன முடிவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐரோப்பாவோட இந்தியாவில் பிரெஞ்சோட ஆதிக்கம் வந்து முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இவங்க இனிமே என்ன பண்ணுவாங்க, இந்தியாக்குள்ள வர மாட்டாங்க, பாண்டிச்சேரியில மட்டும் உங்களோட ஆட்சி அதிகாரம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. முன்னாடி வந்து அந்த ஆற்காடு, கர்நாடகா, ஹைதராபாத் நிஜாம், வட சர்க்கார்லாம் இவங்க கண்ட்ரோல்ல இருந்துச்சு. அது எல்லாமே இப்போ யார் எடுத்துப்பாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்கள் எடுத்துப்பாங்க. அடுத்த போர் ஆங்கிலேய மைசூர் போர். இது யாருக்கும் யாருக்கும் நடக்கும் அப்படின்னா ஹைதர் அலி வெர்சஸ் ஆங்கிலேயர்களுக்கு நடக்கக்கூடிய போர் தான் இது. 1761 மைசூரோட உண்மையான ஆட்சியாளராக பதவி ஏற்றுக்கிறவர் யார் அப்படின்னா ஹைதர் அலி. முதலாம் ஆங்கிலேய மைசூர் போர் 1767 இருந்து 69 வரைக்கும் நடக்கும். இந்த காரணம் என்ன அப்படின்னா ஹைதர் அலி வந்து தன்னோட போர் மூலமா, போர் திறமைகள் மூலமா அடுத்தடுத்த பகுதிகளை இணைச்சுக்கிட்டே ஒரு பேரரசர் நிலைக்கு போறாரு. இதை பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய நிர்வாகம் வந்து பொறாமை அடையுது. இவருக்கு போர் உத்திகள் நிறைய தெரியுது, இவரை கொஞ்சம் நம்ம வந்து நமக்கு கீழே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றது அப்படின்னா மராத்தியர்களையும் ஹைதராபாத் நிஜாமையும் வந்து யாருக்கு எதிராக தூண்டி விடுறாங்க அப்படின்னா ஹைதர் அலிக்கு எதிராக தூண்டிவிட்டு ஒரு கூட்டணியை ஆங்கிலேய அரசு உருவாக்குது. இது ஒரு பிரச்சனை. இப்ப 1769 மார்ச்ல அந்த ஹைதராபாத் நிஜாம் இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்து ஹைதராபாத் நிஜாமும் ஆங்கிலேயர்கள்ல ஜோசப் ஸ்மித் தலைமையிலான படை வந்து ஹைதர் அலி இருக்கக்கூடிய மைசூரை நோக்கி படையெடுத்து வராங்க. ஹைதர் அலி இந்த படையை வெற்றி கொண்டது மட்டும் இல்லாம ஹைதராபாத் நிசாம்க்கு ஆட்சிக்குட்பட்ட மங்களூர் பகுதியை கைப்பற்றுறாரு. மங்களூர் பகுதியை கைப்பற்றினால இவங்க பின்வாங்கி ஆங்கிலேயர்கள் என்ன சொல்றாங்கன்னா ஹைதர் அலி கூட ஒரு உடன்படிக்கையை போட்டுக்கிறாங்க. அந்த உடன்படிக்கைனா அடுத்த மாசமே 1769 ஏப்ரல்ல மதராஸ், இப்ப இருக்க சென்னையில ஒரு உடன்படிக்கை போட்டுக்கிறாங்க. போருக்கு முன்னாடி இருந்த பகுதிகளை அவங்கவுங்க வாங்கிக்கணும், வேற யாராவது நம்ம மேல போர் தொடுத்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்கணும், பரஸ்பர நட்புல இருக்கணும்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க. அடுத்து இரண்டாம் ஆங்கிலேய மைசூர் போர் 1780ல இருந்து 1789 வரைக்கும். இது என்ன காரணம் அப்படின்னா 1769 உடன்படிக்கையை ஆங்கிலேயர்கள் மீறிடுவாங்க. எப்படி மீறுவாங்க அப்படின்னா மராத்தியர்கள் ஹைதர் அலி மேல போர் தொடுக்கும் போது அப்ப ஆங்கிலேயர்கள் உதவி பண்ணியிருக்கணும் இல்லையா, அந்த இடத்துல உதவி பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால பரங்கிப்பேட்டை இப்ப இருக்க போர்டோனோவா அப்படின்ற இடத்துல ஹைதர் அலி போர் தொடுக்கிறாரு. 1781 சர் அயர்கூட் தலைமையிலான ஆங்கில படை வெர்சஸ் ஹைதர் அலிக்கும் போர் நடக்குது. இந்த சர் அயர்கூட் தலைமையிலான ஆங்கிலேய படை என்ன பண்ணுது அப்படின்னா வின் பண்றது மட்டும் இல்லாம ஹைதர் அலியோட ஆட்சிக்குட்பட்ட சோளிங்கர் பகுதியையும் வந்து இணைச்சுக்கிறாங்க அவங்க கூட வெற்றி பெற்று. 1782 ஹைதர் அலி புற்றுநோயால இறந்து போயிடுறாரு. அவருடைய மகனான திப்பு சுல்தான் வந்து அடுத்த பொறுப்பு அரசரா பொறுப்பேற்றுக்கிறாரு, மைசூரோட பொறுப்பை ஏத்துக்கிறாரு. பொறுப்பேற்றுக்கிட்டோன்னே தன்னோட அப்பாவை போர்ல தோக்கடிச்சனால ஆங்கிலேயர்கள் அப்ப இருக்க மிகப்பெரிய படைத்தளபதியான பிரிகேடியர் மேத்யூ என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா கைது பண்ணி சிறையில் அடைச்சிடுறாங்க. இப்போ ஆங்கிலேய நிர்வாகம் என்ன பண்ணுது அப்படின்னா திப்பு கிட்ட ஒரு உடன்படிக்கை பண்ணிக்கிறாங்க. நீங்க இதுதான் மங்களூர் உடன்படிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. 1784 இந்த மங்களூர் உடன்படிக்கை ஆங்கிலேயர்களுக்கும் திப்பு சுல்தானுக்கும் இடையில நடக்கும். வழக்கம் போல போருக்கு முன்னாடி இருந்த பகுதிகளை என்ன பண்ணலாம், அவங்க அவங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது அடுத்த மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போர் 1790ல இருந்து 1792 வரைக்கும். திப்பு சுல்தான் வந்து உடன்படிக்கை இதுல மீறாரு. திப்பு என்ன பண்றாரு அப்படின்னா ஆங்கிலேயர்களுக்கும் இவங்களுக்கும் உடன்படிக்கை நடக்கும்போது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேர்மையா இருக்கணும். ஆனா திப்பு என்ன பண்றாரு அப்படின்னா ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய பிரான்சுக்கும் துருக்கி நாடுகள் ரெண்டுக்கும் தன்னோட தூதுவர்களை அனுப்புறாங்க. அதுவும் இல்லாம திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை தாக்குறாரு. திருவிதாங்கூர் சமஸ்தானம் யாருக்கு உட்பட்ட பகுதி அப்படின்னா ஆங்கிலேயர்கள் ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு பகுதி தான் இந்த திருவிதாங்கூர். அதை தாக்கவும் வந்து ஆங்கிலேயர்கள் கிளர்ந்தெழுது இவர் மேல போர் தொடுக்கிறாங்க. இப்ப ஆங்கிலேயர்கள் வழக்கம் போல அதே கூட்டணி தான். ஆங்கிலேயர்கள், மராத்தியர்கள், ஹைதராபாத் நிஜாம் ஒரே கூட்டணி, திப்பு சுல்தான் மட்டும் ஒரு தனி கூட்டணி. போரின் போக்கு எப்படின்னா மேடோஸ் தலைமையிலான மேடோஸ் வந்து தாக்குதல் நடத்துற மேடோஸ் மேல தாக்குதல் நடத்தும் போது திப்பு சுல்தான் வந்து தோத்து போயிடுறாரு. அதுவும் இல்லாம 1790ல காரன்வாலிஸ் தலைமையிலான படை ஸ்ரீரங்கப்பட்டினத்தை கைப்பற்றணும். ஸ்ரீரங்கப்பட்டினம் யாருக்கு உட்பட்ட பகுதி அப்படின்னா நம்ம திப்பு சுல்தானுக்கு உட்பட்ட பகுதி. அதற்கு தடையா இருக்கிறது மலைக்கோட்டை. அதனால அந்த மலைக்கோட்டையை கைப்பற்றுறாரு யாரு அப்படின்னா காரன்வாலிஸ். 1792ல ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கைனா போர் செய்ய முடியாதனால திப்பு சுல்தான் என்ன பண்றாங்க அப்படின்னா ஸ்ரீரங்கப்பட்டினத்துக்கு பின்வாங்குறாங்க. அங்கேயே ஒரு உடன்படிக்கையை போடுறதுக்கும் ரெண்டு பேரும் ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க. யார் யாருன்னா திப்பு சுல்தான் வெர்சஸ் ஆங்கிலேயர்கள். அந்த உடன்படிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா இவர் வந்து இவரா வந்து போர் பண்ணனால பிணைத்தொகையா 3.6 கோடியும் கொடுக்கணும், அவருடைய ரெண்டு மகன்களையும் பிணை கைதிகளை ஆங்கிலேயர்கள் கிட்ட ஒப்படைக்கணும். அது இல்லாம மலபார், குடகு மலை, திண்டுக்கல், பாரமஹால் பீடபூமியில இருக்கக்கூடிய ரெண்டு பகுதிகளான கோயம்புத்தூரையும் சேலத்தையும் யார்கிட்ட கொடுக்கணும்னா ஆங்கிலேயர்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான்காம் ஆங்கிலேய மைசூர் போர் அடுத்து வருது. எப்ப நடக்குது அப்படின்னா 1799. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா 1700 இந்த ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை போட்டாங்க இல்லையா 1792ல, ஒரு 7 வருஷமா அவர் ரொம்ப அவமரியாதை செஞ்சதை மனசுலயே வச்சுக்கிட்டு கொஞ்சம் போர் உத்திகளை வச்சுட்டு மறுபடியும் எங்க போறாரு அப்படின்னா வெல்லஸ்லி பிரபு தலைமையிலான ஆங்கிலேய படையை இவர் எதிர்கொள்றாரு. எதிர்கொண்டாலும் அவரால் சமாளிக்க முடியாதனால மறுபடியும் ஸ்ரீரங்கப்பட்டினத்துக்கு பின்வாங்கிறாரு. இப்போ முழுவதுமா என்ன ஆயிடுது அப்படின்னா ஆங்கிலேய நிர்வாகமே ஜெயிச்சிடுறாங்க. திப்பு தோத்து போயிடுறாரு. கனரா, வயநாடு, கோவை, தாராபுரம் ஆங்கிலேயர் பகுதிகள், அந்த பகுதிகள் எல்லாமே ஆங்கிலேயர் தங்கள் கூட இணைச்சுக்கிட்டாங்க. திப்புவோட குடும்பத்தை வேலூர் கோட்டைக்கு கடத்திடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு திப்புவுக்கு பதிலாக மூன்றாம் கிருஷ்ணராஜா உடையார் அப்படிங்கிறவர் என்ன பண்றாரு அப்படின்னா அரியணை ஏறுறாரு. எங்க அப்படின்னா மைசூரோட அரியணை ஏறிடுறாங்க. அடுத்து ஆங்கிலேய மராத்திய போர்கள். முதல் ஆங்கிலேய மராத்திய போர், இதுல வந்து ரொம்ப கதை நிறைய இருக்கும். நமக்கு என்ன யார் கூட உடன்படிக்கை மட்டும் போட்டுக்கிட்டாங்கன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். 1775ல இருந்து 1782 வரைக்கும் நடக்குது. 75ல ரகுநாத ராவிற்கும் ஆங்கிலேயர்களுக்கும் நடந்த உடன்படிக்கை என்னன்னா சூரத் ஒப்பந்தம். அதே மாதிரி கர்னல் அப்டன் அப்படிங்கிறவர் என்ன பண்றாரு அப்படின்னா பேஷ்வா வசிக்கக்கூடிய பகுதி தான் என்னது பூனான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பகுதியை அவர் கைப்பற்றாரு. அது புரந்தர் உடன்படிக்கையின் மூலமா மறுபடியும் அவங்களுக்கே கொடுத்துட்றாங்க. அடுத்து 1782ல வாரன் ஹாஸ்டிங் வர்சஸ் மாதாஜி சிந்தியா என்ன உடன்படிக்கை அப்படின்னா சால்வை உடன்படிக்கை போடுறாங்க. 1802ல பஸ்லி உடன்படிக்கை, இது யாருக்கும் யாருக்கும் இடையில நடந்ததுன்னா பாஜிராவுக்கும் வெல்லஸ்லி பிரபுக்கும் நடந்தது. இது எல்லாமே துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்ட உடன்படிக்கைகள்னு சொல்லுவாங்க. இரண்டாம் ஆங்கிலேய மராத்திய போர் 1803ல இருந்து 1805 வரைக்கும் நடக்குது. இதுல சிந்தியா அப்படிங்கிறவர் கூட சுர்ஜு அர்ஜுன் கான் ஒப்பந்தத்தை போட்டுக்கிறாங்க ஆங்கிலேயர்கள். போன்ஸ்லே கூட தியோககான் ஒப்பந்தத்தை போட்டுக்கிறாங்க. மூன்றாவது ஆங்கிலேய மராத்திய போர் 1817ல இருந்து 1818 வரைக்கும் நடக்கும். தலைமை யார் அப்படின்னா ஹாஸ்டிங்ஸ் பிரபுவும் தாமஸ் ஹெஸ்ஸாப் அப்படின்ற ரெண்டு பேரும் ஆங்கிலேயர்ல தலைமை வகிப்பாங்க. நாக்பூர்ல மூத்தோஜி போன்ஸ்லேவும் இந்தூர்ல மல்ஹர் ராவ் கோல்கர் அப்படிங்கிறவங்களும் போர் இது பண்ணுவாங்க. காட்கி அப்புறமேட்டுக்கு வந்து கோர்கான் அப்படின்ற ரெண்டு இடத்துல நடந்த போர்லையும் இவங்க ரெண்டு பேரையும் தோத்து போயிடுறாங்க. அடுத்து சித்தர் பால்டி அப்படின்ற நடந்த போர்ல போன்ஸ்லே ஃபேமிலி மொத்தமும் தோத்துடுது. மஹிப்பூர்ல நடந்த போர்ல கோல்கர் தோத்து போயிடுறாங்க. மராத்தியரோட கடைசி மொத்தமா மராத்தியர்ல இருக்க அந்த 5 பிரிவு குடும்பமும் தோத்து போயிடுறதுனால மராத்தியரோட கடைசி பேஷ்வா யாரு இருக்காங்கன்னா இரண்டாம் பாஜிராவ். ஆங்கிலேய நிர்வாகம் என்ன சொல்லுது அப்படின்னா உங்களுக்கு வருஷ ஓவியமா 8 லட்சம், ஓய்வூதியமா 8 லட்சம் ரூபாய் கொடுக்குறோம், நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா அரசியல் விவகாரங்கள்ல இருந்து விலகி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு முழுவதுமா ஓரளவு 90% பகுதிகளை இந்த போருக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆங்கிலேயர் தங்களோட ஆட்சிக்கு கீழே கொண்டு வந்துட்டாங்க. அடுத்து துணைப்படை திட்டம் 1798ல யாரு கொண்டு வராங்க அப்படின்னா வெல்லஸ்லி பிரபு கொண்டு வராங்க. இந்திய அரசர்கள் வந்து தன் படையை கலைச்சிட்டு ஆங்கிலேயர்களோட படையை தான் வச்சுக்கணும் அப்படிங்கிறதா இந்த துணைப்படை திட்டத்தோட கான்செப்ட். என்ன அப்படின்னா அவங்கவுங்க சொந்தமா படை வச்சாதான் ஆங்கிலேயர்கள் ஒரு உரிமையை மீறும் பொழுது போர் தொடுப்பாங்க. அவங்களுக்குன்னு சொந்தமா படை இல்லைன்னா திடீர்னு போர் பண்ண முடியாது இல்லையா? அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா அது ஒரு மைனூட் பிளானிங் தான். அதுல இருந்து போர் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக இந்திய அரசர்கள் சொந்தமா படை வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க.
அதை ஏற்றுக்கிட்டது தான் இந்த மேலே இருக்க எல்லா உடன்படிக்கையும் பார்த்தோம். அதை ஏற்றுக்கிட்ட முதல் சுதேச அரசு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் 1798லயே ஏற்றுக்குச்சு. அடுத்து 1799 தஞ்சாவூர் ஏற்றுக்கிட்டுச்சு. அடுத்து இன்னொரு கொள்கை என்னன்னா வாரிசு இழப்பு கொள்கை. இதை வந்து 1848 டல்கோசி பிரபு கொண்டு வராரு. இது திணிக்கப்பட்ட கொள்கைன்னு சொல்லலாம். எந்த இந்திய அரசருக்கு அடுத்த வாரிசு ஏத்துக்கிற மாதிரி, பதவி ஏத்துக்கிற மாதிரி மகன் இல்லையோ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அரசர் தானே முன் வந்து கண்டிப்பா ஆங்கிலேய நிர்வாகத்துக்கிட்ட ஒப்படைக்கணும். அப்படி இல்லைன்னா ஆங்கிலேய நிர்வாகம் வலுக்கட்டாயமா அவங்க கிட்ட இருந்து புடுங்கிக்கும். இந்த கொள்கை தான், இந்த வாரிசு இழப்பு கொள்கை தான் 1857 பெரும்புரட்சிக்கு ஒரு முக்கிய காரணம்னு சொல்லுவாங்க. சதாரா பகுதியை 1848 அதன் மூலம் ஆங்கிலேயர்கள் வலுக்கட்டாயமா இணைச்சுக்கிட்டாங்க. ஜெய்ப்பூர், சம்பல்பூர் இந்த ரெண்டு பகுதியும் 1849 இணைச்சுக்கிட்டாங்க. பகத் பகுதியை 1850 இணைச்சுக்கிட்டாங்க. உதய்பூர்ல 1852 இணைச்சுக்கிட்டாங்க. ஜான்சி 1853, நாக்பூர் 1854 இணைச்சுக்கிட்டாங்க.